ஒருத்தவங்களை பழி வாங்கணும்னு நினைச்சதுனால அவங்க வாழ்க்கையே நடுத்தெருவுக்கு வந்துருச்சு. என்ன நடந்துச்சுன்னு கதைக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. எனது பெயர் ரஞ்சினி. நல்லதாக நினைத்து நான் செய்த ஒரு செயல் என்னுடைய வாழ்க்கையை நரகமாக்கப் போகிறது என அப்பொழுது எனக்கு தெரியாது. எனக்கு அப்பொழுது 14 வயது இருக்கும். எனது அப்பா வீட்டு வேலை செய்வதற்காக 18 வயதுடைய ஒரு இளைஞனை அழைத்து வந்தார். அவன் பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் படித்தவன் போன்றும் இருந்தான். அவனை வீட்டு வேலைக்காரன் என்று சொன்னால் யாரும் நம்ப மாட்டார்கள். அவனுடைய பெயர் முத்து. எனது அப்பா அரசாங்க வேலையில் பெரிய உத்தியோகத்தில் உள்ளார். அம்மா வேலைக்கு எதுவும் செல்லவில்லை. வீட்டை கவனித்து நடத்தி வருகிறார். எனது அம்மா அதிகமாக படிக்கவில்லை. அப்பாவின் வீட்டில் கட்டாயப்படுத்தியதால் மட்டுமே அவரை திருமணம் செய்து கொண்டார். இதனால் அவருக்கு அம்மாவை பிடிக்காது. அப்பா வெளியில் சில பெண்களுடன் தொடர்பு வைத்திருந்தார். எனக்கு 6 வயதில் ஒரு தம்பியும் உள்ளான். முதல் முதலில் முத்து எங்கள் வீட்டிற்குள் வரும்பொழுது மிகவும் சோகமாக காணப்பட்டான். பார்ப்பதற்கே பாவமாக இருந்தான். அதற்கு முன்பு வரை எந்த ஆண் பிள்ளைகளை பார்த்தாலும் கோபமாக சண்டையிடும் பழக்கத்தை கொண்டிருந்தேன். ஆனால் ஏனோ தெரியவில்லை, முத்துவை பார்க்கும் பொழுது பாவமாக தெரிந்தது. சமையல் செய்வது, வீட்டை துடைப்பது, பாத்திரம் விளக்குவது, தோட்டத்தை கவனிப்பது என எந்த குறையும் சொல்லாத அளவிற்கு அனைத்து வேலைகளையும் செய்து முடிப்பான். முத்து வந்ததிலிருந்து எனது அம்மாவிற்கு வீட்டு வேலைகள் செய்வதற்கு உதவியாக இருந்தான். ஆனால் அவனை எனது அம்மாவிற்கு பிடிக்காது. காரணம், அவனை எனது அப்பாவிற்கு பிடிக்கும். எனது அப்பாவிற்கு பிடித்த எதையும் எனது அம்மாவிற்கு பிடிக்காது. என்னிடமும் எனது தம்பியிடமும் அப்பா பாசமாக நடந்து கொண்டாலும் எனது அம்மாவிடம் அப்படி அல்ல. அவர்களிடம் எப்பொழுதும் கோபமாகவே நடந்து கொள்வார். அவர்களுக்குள் சிறு சிறு சண்டைகள் வந்து கொண்டே இருக்கும். அப்பொழுதெல்லாம் எங்கள் முகத்தை பார்த்து தான் அமைதியாகி விடுவார். முத்துவின் மேல் அப்பா அதிகமான நம்பிக்கை வைத்திருந்தார். என்னையும் தம்பியையும் பள்ளியில் விடுவதும் அழைத்து வருவதும் என முத்துவே பார்த்து கொண்டான். அவனுக்கு கார் ஓட்டவும் தெரிந்திருந்தது. நானும் சில சமயம் யோசிப்பதுண்டு, இந்த சிறு வயதில் எப்படி இவ்வளவு வேலைகளை செய்கிறான் என்று. முத்து என் மேல் மிகவும் பாசமாக இருந்தான். ஒரு நாள் தெருவில் உள்ள பையன் என்னை கிண்டல் செய்ய எதையும் யோசிக்காமல் முத்து அவனை புரட்டி எடுத்து விட்டான். இதனால் முத்து மேல் எனக்கு மிகவும் மரியாதை உண்டானது. இப்படியே 4 ஆண்டுகள் கடந்துவிட்டது. நான் இப்பொழுது கல்லூரியில் படித்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுதெல்லாம் எனது அப்பாவிற்கும் அம்மாவிற்கும் அடிக்கடி சண்டைகள் வர ஆரம்பித்தது. சிறு சிறு விஷயத்தை கூட பெரிதாக எடுத்து சண்டையிடத் தொடங்கினார். எனக்கும் எதனால் இப்படி சண்டையிட்டு கொண்டிருக்கிறார்கள் என தெரியாமல் யோசித்து யோசித்து கவலையாக இருந்தது.
எனது தம்பியும் இதை நினைத்து மனமுடைந்து போனான். எதனால் சண்டை ஏற்படுகிறது என்பதை தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டேன். அதன்படி இருவரையும் கவனிக்க ஆரம்பித்தேன். எனக்கு ஒரு உண்மை தெரிந்தது. அதற்கு காரணம் முத்து. அப்பாவுடன் வெளியில் செல்லும் முத்து அப்பா அங்கு யாருடன் எல்லாம் பழக்கம் வைத்திருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டு என் அம்மாவிடம் கூறி அவரிடம் பணம் பெற்று கொண்டிருந்தான். எனது அப்பாவிடம் அம்மாவை பற்றியும் அம்மாவின் வீட்டில் உள்ளவர்கள் யாரேனும் வந்தால் அதை பற்றியும் கூறி அவரிடமும் நல்ல பெயர் வாங்கி வந்தான். எனது அம்மா வீட்டிலிருந்து யாரேனும் வீட்டுக்கு வந்தால் எனது அப்பாவிற்கு பிடிக்காது. இதை முத்து பயன்படுத்தி கொண்டான். எனக்கு இது தெரிந்து மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. இதை நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. எனது அப்பாவும் அவன் மேல் அளவுக்கு அதிகமாக நம்பிக்கை வைத்திருந்தார். அம்மாவிற்கு பிடிக்கவில்லை என்றாலும் ஒரு நாளும் அம்மா குறை சொன்னதில்லை. நாங்கள் அனைவரும் அவனை எங்கள் குடும்பத்தில் ஒருவனாகத்தான் பார்த்தோம். ஆனாலும் அவனின் குணம் இப்படி இருக்கும் என்று நினைக்கவில்லை. இப்பொழுதெல்லாம் அவன் மேல் எனக்கு வெறுப்பு வர ஆரம்பித்தது. பணத்திற்காக ஒரு குடும்பத்தில் குழப்பம் ஏற்படுத்துகிறானே, இவனெல்லாம் ஒரு மனிதனா என தோன்றியது. இதை பற்றி அப்பாவிடம் கூறினால் கூட அவர் இதை நம்ப மாட்டார். ஏனெனில் அவன் மேல் அவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தார். எனக்கு அப்பாவும் அம்மாவும் அடிக்கடி சண்டையிட்டுக் கொள்வது பிடிக்கவில்லை. இதற்கெல்லாம் காரணம் முத்துதான் என்று அவனை கண்டிக்க வேண்டும் என்று தோன்றியது. ஒரு நாள் முத்து சமையல் அறையில் சமைத்து கொண்டிருந்தான். நானும் உள்ளே சென்று அவன் அருகில் நின்றேன். ரஞ்சனி, உங்களுக்கு ஏதாவது வேண்டுமா என கேட்டான். எனக்கு கோபம் வந்துவிட்டது. நான் உனது முதலாளி, பெயரை சொல்லி கூப்பிடுவதை நிறுத்து, இனிமேல் என்னை மேடம் என்று அழைக்க வேண்டும் என்றேன். இதையெல்லாம் சற்றும் அவன் எதிர்பார்க்கவில்லை. தலை குனிந்தவாறே அவனது வேலைகளை கவனிக்க தொடங்கினான். எனது அப்பா அம்மா சண்டைக்கு காரணம் நீதான் என்று எனக்கு தெரியும். காசுக்காக ஒரு குடும்பத்தை பிரிக்க நினைக்கிறாயே, நீ எல்லாம் ஒரு மனிதனா? உன்னை போய் நல்லவன் என நினைத்தேன் என கோபமாக கூறிவிட்டு வந்துவிட்டேன். இனி இதுபோல் செய்ய மாட்டான் என நினைத்தேன். ஆனால் நான் நினைத்தது தவறானது. சில நாட்கள் கழித்து அப்பாவிற்கும் அம்மாவிற்கும் பெரிதாக சண்டை நடந்தது. அந்த சண்டையில் அப்பா அம்மாவை மோசமாக அடித்து விட்டார். அப்பா அம்மாவை விவாகரத்து செய்து விடுகிறேன், நீ இனிமேல் வீட்டில் இருக்கக்கூடாது என்றார். என் அம்மாவை வீட்டை விட்டு வெளியேற்ற முயற்சி செய்தார். நானும் தம்பியும் அப்பாவிடம் அழுது சமாதானப்படுத்தினோம். அவரும் எங்கள் முகத்தை பார்த்து அமைதியாகிவிட்டார். அம்மாவிடம் என்ன நடந்தது என்று விசாரிக்க அம்மாவும் அப்பா வேறு ஒரு திருமணம் செய்வதாக உள்ளார் என்று பதிலளித்தார். எனக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. இந்த விஷயத்தை உங்களிடம் யார் சொன்னது என்று கேட்க அம்மாவும் முத்துவின் பெயரை கூறினார். எனக்கு முத்துவின் மேல் கோபம் இன்னும் அதிகமானது. இவனை இப்படியே விட்டுவிட்டால் நமது குடும்பம் சின்ன பின்னமாகிவிடும் என்பதை தெரிந்து கொண்டேன்.
இவனை வீட்டை விட்டு எப்படி வெளியேற்றுவது என யோசிக்க ஆரம்பித்தேன். யோசனை தோன்றியது. அது மிகவும் மோசமானதுதான். ஆனால் என்ன செய்வது? என் குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு எனக்கு வேறு வழி தெரியவில்லை. அம்மாவும் அப்பாவும் பிரிந்து சென்றுவிட்டால் நானும் தம்பியும் என்னாவோமோ என்று யோசிக்கும் பொழுது இந்த யோசனையில் வரும் விளைவு எனக்கு பெரிதாக தெரியவில்லை. அதன்படி ஒரு நாள் இரவு முத்து சமையலறையில் பாத்திரங்கள் விளக்கி கொண்டிருந்தான். அவனிடம் சென்று, எனக்கு தலைவலியாக உள்ளது, ஒரு காஃபி போட்டு எனது அறைக்கு எடுத்து கொண்டு வா என கூறிவிட்டு எனது அறைக்கு சென்று விட்டேன். அவனும் ஒன்றும் சொல்லாமல் காஃபியை எடுத்துக்கொண்டு எனது அறையின் வாசலில் வந்து நின்று கொண்டு என்னை அழைத்தான். நானும் அவனை காஃபியை உள்ளே கொண்டு வந்து மேஜை மீது வைத்துவிட்டு செல் என்று கூறினேன். அவனும் காஃபியை கொண்டு உள்ளே வந்து மேஜையில் வைக்க நானும் பின்புறமாக சென்று கதவை தாளிட்டு கொண்டேன். கதவை தாளிடும் சத்தம் கேட்டு அவன் பயந்து போய் நின்று கொண்டிருந்தான். நானும் எனது துணிகளை கிழித்து கொண்டே சத்தமிட ஆரம்பித்தேன். அவன் அதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. பதட்டமாக என்னையே பார்த்து கொண்டிருந்தான். எனது சத்தம் கேட்டு ஓடி வந்த அம்மாவும் அப்பாவும் கதவை தட்ட நானும் முத்துவை தள்ளிவிட்டு அழுது கொண்டே ஓடி எனது அப்பாவை கட்டிப்பிடித்து, இவன் என்னிடம் தவறாக நடந்து கொள்ள முயற்சி செய்கிறான் என்று கூறினேன். இதை கேட்ட எனது அப்பாவின் முகம் சிவந்து போனது. முத்துவை அறையிலிருந்து வெளியே இழுத்து வந்து அவனை அடிக்கத் தொடங்கினார். முத்துவும் நான் எதுவும் செய்யவில்லை முதலாளி என்று அழுது கொண்டே கூற அப்பாவினால் கோபத்தை அடக்க முடியாமல் மீண்டும் மீண்டும் அடித்து கொண்டிருந்தார். அப்பாவும் அவனிடம், நான் என் பிள்ளையைப் போல உன்னை பார்த்து கொண்டேன், இவ்வளவு மோசமாக நடந்து கொண்டாய், உன்னை நான் சும்மா விட மாட்டேன், இப்பொழுதே போலீசில் பிடித்து கொடுக்கிறேன் என்று போலீசுக்கு தகவல் கொடுத்தார். சிறிது நேரத்தில் போலீசும் வந்தது. அவர்களிடம், இவன் எங்கள் வீட்டில் இருக்கும் நகை பணத்தை திருட முயற்சி செய்தான், நாங்கள் கையும் களவுமாக பிடித்து விட்டோம், இவனை இழுத்துச் செல்லுங்கள் என்று அவர்களிடம் ஒப்படைத்தார். முத்துவும், முதலாளி, என்ன தண்டனை வேண்டுமானாலும் நீங்கள் எனக்கு கொடுத்து விடுங்கள், தயவு செய்து போலீசிடம் என்னை ஒப்படைத்து விடாதீர்கள் என கெஞ்சினான். அப்பா அதையெல்லாம் கேட்பதாக இல்லை. அம்மாவை அழைத்து எவ்வளவு பணம் நகை உள்ளதோ அதையெல்லாம் ஒரு பையில் போட்டு கொண்டு வா என கூற அம்மாவும் அதன்படியே கொண்டு வந்தார். சிறிது நேரத்தில் போலீசும் வந்தது. அவர்களிடம், இவன் எங்கள் வீட்டில் இருக்கும் நகை பணத்தை திருட முயற்சி செய்தான், நாங்கள் கையும் களவுமாக பிடித்து விட்டோம், இவனை இழுத்துச் செல்லுங்கள் என்று அவர்களிடம் ஒப்படைத்தார். போலீசும் அவனை பிடித்துச் சென்றது. நான் செய்ததை யாரும் சந்தேகப்படவில்லை. வீட்டில் இதை போல ஒரு சம்பவம் நிகழ்ந்தது வெளியில் தெரிந்தால் பெண்ணின் வாழ்க்கை பாதிக்கப்படும் என்று திருட்டு பட்டம் கட்டி அவனை ஜெயிலுக்கு அனுப்பிவிட்டனர். சில நாட்கள் ஆனது. வீட்டில் வேலை பார்ப்பதற்காக ஒரு பெண்ணை வேலைக்கு அழைத்தார்கள். அவர் பெயர் காமாட்சி. வயது 50 இருக்கும். மிகவும் நல்லவராக இருந்தார். எங்களையும் பாசமாக பார்த்து கொண்டார். இப்பொழுதெல்லாம் அம்மாவிற்கும் அப்பாவிற்கும் சண்டை வருவதில்லை. நாங்களும் இதை நினைத்து சந்தோஷமாக இருந்தோம். சொல்ல போனால் அப்பாவும் அம்மாவும் ஒருவருக்கொருவர் பாசமாக நடந்து கொண்டனர். இப்படியே 2 வருடங்கள் கழிந்தன. என்னுடைய கல்லூரி படிப்பும் முடிந்துவிட்டது. எனக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தார்கள்.
எங்கள் அந்தஸ்துக்கு ஏற்றாற்போல் ஒரு மாப்பிள்ளையும் கிடைத்தார். அவருடைய பெயர் கிஷோர். அவரின் போட்டோவை பார்த்தவுடன் எனக்கு மிகவும் பிடித்து போனது. அவருக்கும் என்னை பிடித்து போனது. இரு வீட்டாரும் சந்தித்து ஒரு நல்ல நாளில் நிச்சயதார்த்தமும் நடந்து முடிந்தது. மாப்பிள்ளை கிஷோர் என்னை அளவுக்கு அதிகமாக நேசித்தார். நானும் அவரை அதிகமாகவே நேசித்தேன். நிச்சயதார்த்தம் முடிந்ததால் இருவரும் அடிக்கடி வெளியில் சென்று வந்தோம். அப்பாவும் அம்மாவும் திருமணத்தை நினைத்து மிகவும் சந்தோஷமாக இருந்தார்கள். திருமண நாளும் நெருங்கி கொண்டு வந்தது. அப்பாவும் அம்மாவும் உறவினர்களுக்கு பத்திரிகை வைக்க தொடங்கினார்கள். திருமணத்திற்கு இன்னும் 15 நாட்கள் தான் உள்ளது. ஒரு நாள் அம்மாவும் அப்பாவும் திருமண பத்திரிகை கொடுப்பதற்காக வெளியூருக்கு சென்று விட்டனர். வீட்டில் நானும் காமாட்சி அம்மாவும் மட்டுமே இருந்தோம். காமாட்சி அம்மாவும் எனக்கு களைப்பாக உள்ளது என உறங்கச் சென்று விட்டார். எனக்கு பசி எடுக்கவே சமையல் அறையில் பாலை சுட வைத்து குடித்து எனது அறையில் வந்து அமர்ந்தேன். எனது அறை தாளிடும் சத்தம் கேட்கவே அதிர்ச்சியுடன் திரும்பி பார்த்தேன். அங்கு முத்து நின்று கொண்டிருந்தான். பார்த்தவுடன் பதட்டம் அதிகமானது. அவன் இன்னும் ஜெயிலில் இருக்கிறான் என்று நினைத்து கொண்டிருந்தேன். திடீரென என் முன் நிற்க பயம் அதிகமானது. முத்து எனது அருகில் வந்து, ஏன் இப்படி செய்தாய்? நான் உனக்கு என்ன துரோகம் செய்தேன்? நான் செய்த தவறை என்னிடமே கேட்டிருந்தால் உனக்கு உண்மையை கூறியிருப்பேன். அதை விட்டுவிட்டு என் மேல் அபாண்டமாக பழி சுமத்தி வீட்டை விட்டு துரத்தி விட்டாய். அது மட்டுமல்லாமல் போலீசிடம் பிடித்து கொடுத்து விட்டீர்கள். அங்கே என்னை சித்திரவதை செய்தார்கள். இப்பொழுதெல்லாம் எங்கு திருட்டு நடந்தாலும் என்னை சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறார்கள். என் அம்மாவும் இறந்து விட்டார். என் வாழ்க்கையே நரகமாகி போனது. இதற்கெல்லாம் காரணம் நீதான். உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் என்று கூறிக்கொண்டு கன்னத்தில் அறைந்தான். அவன் அடித்த அடியில் சுழன்று போய் பெட்டில் விழுந்தேன். அவனும் எதை சொல்லி என்னை ஜெயிலுக்கு அனுப்பினாயோ அதையே நடத்தி விடுகிறேன் என என் மேல் பாய்ந்தான். நானும் அழுது கொண்டே, நான் செய்தது தவறுதான். எனக்கு இன்னும் 10 நாட்களில் கல்யாணம் ஆகப் போகிறது. தயவு செய்து என்னை விட்டுவிடு என கெஞ்சினேன். அவன் எதையும் கேட்கும் மனநிலைமையில் இல்லை. அவன் என் மேல் பாய்ந்து அவன் பசியை தீர்த்து கொண்டான். நான் எவ்வளவு போராடியும் அவனிடம் அது எடுபடவில்லை. அவன் அறையை விட்டு வெளியில் செல்லும்போது என் மானத்தையும் எடுத்துச் சென்றான். நடு இரவில் வீடு திரும்பிய அப்பாவும் அம்மாவும் எனது கோலத்தை கண்டு கதறி அழுதனர். என்னை ஆசுவாசப்படுத்தி யாரென்று கேட்க முத்துவின் பெயரை சொன்னதும் அவர்கள் அதிர்ந்து போயினர். என்ன செய்வதென்று தெரியாமல் தலையில் கை வைத்து அழுது கொண்டிருந்தனர். வந்த காமாட்சி அம்மா, நடந்தது நடந்துவிட்டது. இன்னும் 10 நாட்கள் தான் திருமணத்திற்குள்ளது. இது வெளியில் தெரிந்தால் இவளது வாழ்க்கையே நாசமாகி போய்விடும். இதை மறைத்து திருமண வேலைகளை பாருங்கள் என்று அறிவுரை கூறினார். அப்பாவிற்கும் அம்மாவிற்கும் இதுதான் சரியாகப்பட்டது. அவர் சொன்னதைப் போலவே திருமண வேலைகளை கவனிக்கத் தொடங்கினர்.
ஆனால் எனக்கு அந்த சம்பவத்திலிருந்து மீண்டு வர முடியவில்லை. இரவு நேரங்களில் உறக்கம் வராமல் தவித்தேன். என் வருங்கால கணவருக்கு துரோகம் செய்ய முடியவில்லை. நான் செய்த தவறுக்கு தண்டனை கிடைத்துவிட்டது. எதுவும் தெரியாத எனது கணவரை ஏன் ஏமாற்ற வேண்டும் என்று நினைத்தேன். அவரிடம் அனைத்து உண்மைகளையும் கூறிவிடலாம் என முடிவு செய்தேன். திருமணத்திற்கு 3 நாள் முன்பு அவரை அழைத்து அனைத்து உண்மைகளையும் கூறினேன். அவர் மிகவும் நல்லவர். இதில் உனது தவறு எதுவும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது உன்னை நான் எப்படி வெறுப்பேன்? இந்த திருமணம் கண்டிப்பாக நடைபெறும். நீ கவலைப்படாதே என கூறிவிட்டு சென்றார். எனக்கு அவர் கூறியதை கேட்டதும் மகிழ்ச்சியாக இருந்தது. திருமணமும் நன்றாக நடைபெற்றது. மாப்பிள்ளை வீட்டுக்கு அழைத்து என்னை முதலிரவுக்கு தயார் செய்தனர். நானும் கணவரின் அறையில் அமர்ந்திருக்க கணவரும் வந்தார். சாதாரணமாக என் கையை தான் பிடித்தார். எனக்கு முத்து அன்று நடந்து கொண்டது நினைவுக்கு வந்தது. என்னை அறியாமலே நான் கத்த ஆரம்பித்தேன். அந்த அறை முழுவதும் ஓடி ஒரு பைத்தியக்காரியைப் போல நடந்து கொண்டேன். ஒரு கட்டத்தில் மயக்கமடைந்து கீழே விழுந்தேன். கண் விழித்து பார்க்கும் பொழுது எனது அப்பா அம்மா வீட்டில் இருந்தேன். அசதியாக இருக்கவே உறங்கிவிட்டேன். மறுநாள் காலை எனது மாமியாரும் என் கணவரும் அவர்களுடைய உறவினர்களும் சிலர் வந்திருந்தனர். எனது மாமியாரும் கோபமாக கத்தினார். ஒரு பைத்தியக்காரியை எனது மகனுக்கு திருமணம் செய்து வைத்து விட்டீர்கள். இந்த திருமணத்தை இத்தோடு முடித்து விடலாம் என கூறினார். நானும் எனது கணவரை பார்க்க அவரோ அம்மா சொல்வதுதான் சரி என்பது போல தலையாட்டிவிட்டு அம்மாவின் பின் சென்று விட்டார். பிறகு சில நாட்களிலேயே விவாகரத்து பெற்று வேறொரு பெண்ணையும் திருமணம் செய்து கொண்டார். எனது வாழ்க்கையே நரகமாகியது. எனது வாழ்க்கையை நினைத்து எனது அப்பாவும் அம்மாவும் ஒருவர் பின் ஒருவராக இறந்து போனார். எனது தம்பியை வளர்க்கும் பொறுப்பு என்னிடம் வந்தது. எனது மனதை சிறிது சிறிதாக மாற்றிக்கொண்டு பக்கத்தில் இருக்கும் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றத் தொடங்கினேன். ஒரு நாள் எதேர்ச்சியாக முத்துவை காண நேர்ந்தது. அவனை பார்க்கும் பொழுது இந்த நிலைமைக்கு காரணம் அவன்தான் என அவனை கொல்ல வேண்டும் என்று தோன்றியது. நானும் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டே வீட்டுக்கு வந்தேன். சில நிமிடங்கள் கழித்து வீட்டின் கதவு தட்டும் சத்தம் கேட்டது. நானும் கதவை திறக்க முத்து நின்று கொண்டிருந்தான். கையை கூப்பி அழுது கொண்டே, உன்னுடைய இந்த நிலைமைக்கு நான் தான் காரணம், என்னை மன்னித்து விடு என்றான். உன்னுடன் அன்று தவறாக நடந்து கொண்ட பிறகு நிம்மதியாக உறங்க முடியவில்லை. அன்று கோபத்தில் என்னை அறியாமல் அப்படி நான் நடந்து கொண்டேன். உன்மேலும் தவறு உள்ளது. உங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது எந்த விஷயமாக இருந்தாலும் நீ என்னிடம் வெளிப்படையாக கேட்டிருக்கலாம். அனைத்து உண்மைகளையும் கூறியிருப்பேன். ஏன் என்னை வீட்டை விட்டு வெளியில் போ என்றால் கூட நான் போயிருந்திருப்பேன். அதை விட்டுவிட்டு அபாண்டமாக என் மேல் பழி சுமத்தி என் வாழ்க்கையை கெடுத்து விட்டாய். நான் முதல் முதலில் உங்கள் அப்பாவை ஒரு மருத்துவமனையில் தான் சந்தித்தேன். எனது அம்மாவிற்கு கேன்சர் இருந்தது.
அதற்காக உனது அப்பாவிடம் உதவி கேட்டேன். உனது அப்பாவும் எனது வீட்டில் வேலை செய், உனக்கு நான் சம்பளம் தருகிறேன் என கூறினார். அதனால் தான் உங்கள் வீட்டில் நான் வேலை செய்ய சம்மதித்தேன். இடையில் எனது அம்மாவிற்கு மருந்து மாத்திரைகள் வாங்க உனது அம்மாவிடம் பணம் கேட்பேன். ஆனால் அவரோ உனது அப்பா எங்கு போகிறார் எங்கு வருகிறார் என்ற விஷயத்தை சொன்னால்தான் தருவேன் என கூறிவிட்டார். நானும் வேறு வழி இல்லாமல் உனது அப்பா என்ன செய்தாலும் உன் அம்மாவிடம் தெரிவிப்பேன். எனக்கு தெரியும் இது தவறுதான் என்று. ஆனாலும் இதை விட்டால் எனக்கு வேறு வழி தெரியவில்லை. உனது அப்பாவை பற்றி உன் அம்மாவிடம் கூற அன்றுதான் இருவருக்கும் பயங்கர சண்டை ஏற்பட்டது. அன்றிலிருந்தே நினைத்தேன், இது போன்ற காரியத்தை எந்த சூழ்நிலையிலும் செய்யக்கூடாது என்று. ஆனால் நீதான் அவசரப்பட்டு என் மேல் பழி சுமத்தி விட்டாய். நான் ஜெயிலுக்கு சென்ற பின்னர் எனது அம்மா மருத்துவ சிகிச்சை பெற முடியாமல் இறந்து போனார். எனது அம்மாவின் மேல் நான் அவ்வளவு பாசம் வைத்திருந்தேன். அவர் இறந்தது கூட பரவாயில்லை. ஆனால் அனாதை பிணமாக அடக்கம் செய்யப்பட்டார். ஜெயிலிலும் நான் பல சித்திரவதைகளை அனுபவித்தேன். வெளியில் வந்த பிறகு இதற்கெல்லாம் காரணம் நீதான் என்று உன்மேல் எனக்கு கோபம் உண்டானது. அதனால்தான் உன் வீட்டிற்கு வந்து உன்னை சீரழித்து விட்டேன். அதன் பிறகுதான் எனக்கே புரிந்தது, நாம் மன்னிக்க முடியாத தவறு செய்துவிட்டோம் என்று. உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கும். எனது தகுதி அறிந்து உன்னை விட்டு விலகியே இருந்தேன். உனது வாழ்க்கை வீணாகுவதற்கு நானே காரணமாகிவிட்டேன். உனது வாழ்க்கையை கெடுத்தவன் நான் தான். அதனால் நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து ஏற்றுக்கொள். 2 நாட்கள் கழித்து நான் வருகிறேன். யோசித்து ஒரு நல்ல முடிவாக சொல் என்று கூறிவிட்டு சென்று விட்டான். நானும் அவன் விஷயத்தில் கொஞ்சம் அவசரப்பட்டு விட்டோமோ என்று யோசித்தவாறே அமர்ந்தேன். இவை அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த காமாட்சி அம்மா எனது அருகில் வந்து, அவன் செய்தது தவறுதான், உனது வாழ்க்கையை சீரழித்து விட்டான். ஆனால் நீ செய்ததும் சரியல்ல. அவன் அம்மா சாவிற்கும் அவன் அடைந்த துன்பத்திற்கும் நீதான் காரணம். எனது வயதிற்கு நான் அனைத்தையும் பார்த்து விட்டேன். நீ அவனை திருமணம் செய்து கொள்வதுதான் நல்லதாக எனக்கு தெரிகிறது. அதன் பிறகு உனது விருப்பம் என கூறிவிட்டு சென்றார். 2 நாட்கள் கழித்து முத்து வீட்டுக்கு வந்தான். மறுப்பேதும் சொல்லவில்லை. திருமணத்திற்கு சம்மதித்தேன். திருமணமும் சில நாட்களில் நடந்து முடிந்தது. முன்பை விட அதிகமாக பாசமாக பார்த்து கொண்டான். முத்து அவனோடு இருக்கும் பொழுது நானும் சந்தோஷமாக உணர்கிறேன். இதுவரை எங்களுக்குள் கணவன் மனைவியை தவிர வேறு எந்த உறவும் நடக்கவில்லை. நானும் அதுவும் வெகு சீக்கிரம் நடக்கும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். கதை எப்படி இருந்துச்சு? இந்த கதையோட கருத்துக்களை பத்தி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். என்றும் உங்கள் சுலோ. பாய்.